வாக்காளர் பட்டியல் குளறுபடிகள், இதற்கு தீர்வு என்ன என்பது பற்றி நமது கடையர் டிவியில் பார்க்கலாம். அதாவது 18வது மக்களவைக்கான வாக்குப்பதிவு தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் ஒரே கட்டமாக நடந்து முடிந்துவிட்டது. இந்த தேர்தலில் வாக்குப்பதிவு நிலவரத்தை அறிவிப்பதில் தேர்தல் ஆணையத்தின் குளறுபடிகள் குறித்து அதிகம் விவாதிக்கப்படுகிறது. ஆனால் வாக்காளர்களின் பெயர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டது, சென்னையில் வாக்குப்பதிவு குறைந்து போனது போன்றவை போதிய கவனம் பெறவில்லை. ஒவ்வொரு தேர்தலிலும் நீடிக்கும் இந்த விவகாரங்களுக்கு தீர்வு காண தேர்தல் ஆணையத்திடம் என்ன திட்டங்கள் இருக்கின்றன என்பது குறித்து பெரும் கேள்வியாக எழுகிறது. எப்படி பெயர் விடுபடுகிறது? அதாவது ஏப்ரல் 19 அன்று தமிழ்நாட்டில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் 1.88 கோடி பேர் மொத்த வாக்காளர்களில் 30% பேர் வாக்களிக்கவில்லை. தேவையான ஆவணங்களோடு வாக்குச்சாவடிகளுக்கு சென்று பட்டியலில் பெயர் இல்லாமல் ஏமாற்றத்தோடு திரும்பியவர்கள் ஏராளம். வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்து வாக்குரிமையை செலுத்தாதது வாக்காளரின் தனிப்பட்ட விவகாரமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க முடியாமல் திரும்பும் வாக்காளர்களின் குமுறல்களுக்கு யார் பதிலளிப்பது என்பது ஒரு கேள்வியாக இருந்து வருகிறது. அதாவது ஒரே வீட்டில் பல ஆண்டுகளாக வசித்து வருபவர் பல தேர்தல்களாகவும் வாக்களித்து வரும் சூழலில் அவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்து எப்படி விடுபட்டு போகும்? தேர்தல் பணியாளர்கள் எந்த அடிப்படையில் பெயரை நீக்குகிறார்கள்? பெயர் நீக்கத்தை தேர்வு பதிவு அதிகாரி, அதாவது ERO, எப்படி அங்கீகரிக்கிறார்? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகள் எழுகிறது. இந்திய தேர்தல் ஆணைய விதிகளின்படி குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து படிவம் 7ஐ பெற்றால் வாக்காளர் பெயரை நீக்கலாம். ஒரு வாக்காளர் மரணமடைந்தாலோ, குறிப்பிட்ட முகவரியில் இருந்து வீடு மாறி சென்று விட்டாலோ தாமாக முன்வந்து பெயர்களை நீக்கும் அதிகாரம் தொகுதிகளின் தேர்தல் பதிவு அதிகாரிகளுக்கு உண்டு. இது போன்ற காரணங்கள் இருந்தாலும் கூட வாக்காளர் பட்டியலில் திருத்தம் மேற்கொள்ள தேர்தல் ஆணைய வழிகாட்டுதலின்படி வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், அதாவது BLO, களத்துக்கு சென்று சரிபார்க்க வேண்டும். ஒரு வாக்காளரின் பெயரை நீக்குவதற்கு முன்பு நோட்டீஸ் வழங்க வேண்டும் என்று ஆணையத்தின் வழிகாட்டுதலும் பரிந்துரைக்கிறது. ஆனால் அது சாத்தியப்படுவதில்லை என்பதை நடைமுறையின் யதார்த்தமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் 2022 ஜனவரி முதல் 2024 ஜனவரி வரை 12.45 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணைய தரவுகள் தெரிவிக்கின்றன.
இந்த பெயர் நீக்கத்துக்கு வாக்காளர்கள் மரணமடைந்து வீடு மாறியது போன்ற காரணங்களே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட முகவரியில் வசித்து நீண்ட காலமாக வாக்களிக்கும் வாக்காளர்கள் தங்கள் பெயர் ஏன் விடுபட்டுள்ளது என்று தேர்தல் நாளில் புகார் தெரிவிப்பது பெயர் நீக்கத்துக்கு முன்பாக கள ஆய்வு மேற்கொள்ளப்படவில்லை என்பதையே காட்டுகிறது. இந்த அடிப்படையில் வருங்காலத்தில் வாக்காளர் பெயர் நீக்கப்படும் முன்பு நோட்டீஸ் அளிக்க வேண்டும், கள ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற விதிகளை கட்டாயமாக்குவது இதுபோன்ற சிக்கல்களை தடுக்கும். வாக்காளர் பெயர் நீக்கத்தை பொறுத்தவரை தேர்தல் ஆணையத்துக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கிறதோ அதே அளவுக்கு அரசியல் கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்கிறது. வாக்காளர் பட்டியலில் தேர்தல் ஆணையம் திருத்தங்களை மேற்கொள்ளும் போது அது தொடர்பான விவரங்கள் அடங்கிய பட்டியல் அரசியல் கட்சிகளின் பூத் கமிட்டிகளுக்கு வழங்கப்படும். அவர்கள் அதை ஆராய்ந்து எதிர்ப்பு தெரிவிக்காத போது வாக்காளர் பெயர் நீக்கம் எளிதாகி விடுகிறது. கோவையில் 1 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டிருப்பதாகவும் மற்றும் தென்காசியில் சித்தார்பட்டி என்ற ஒரு கிராமத்தில் 80 ஓட்டுக்கள் இல்லை என்று புதிய தமிழகம் அங்கே குற்றச்சாட்டுகள் சொன்ன பொழுதும், தேர்தல் முடிந்த பிறகோ அரசியல் கட்சிகள் இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை வைப்பது தாங்களே குறை கொள்வதற்கு சமமானது என்று தான் அர்த்தம். இந்த விஷயத்தில் வாக்காளர்கள் மீதும் குற்றச்சாட்டுகள் உண்டுதான். இறுதி வாக்காளர்கள் பட்டியலில் தாங்கள் பெயர் இருக்கிறதா என்று வாக்காளர்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. ஆனால் ஒரே முகவரியில் வசித்து தொடர்ச்சியாக வாக்களித்து கொண்டிருக்கும் ஒரு வாக்காளர் தன் பெயர் இறுதி வாக்காளர் பட்டியலில் இருக்கிறதா என்று உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று எப்படி எதிர்பார்க்க முடியும்? தன் பெயர் நீக்கப்பட்டுவிடும் என்ற சந்தேகிக்க வாக்காளர்களுக்கு என்ன முகாந்திரம் இருக்க முடியும் என்று நம்ம பார்க்கப்படுகிறோம். அதாவது தலைநகர் சென்னையில் குறைவான வாக்குப்பதிவாக மீண்டும் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த முறை மாநிலத்தின் வாக்குப்பதிவு சராசரி 69.72, சென்னையில் சராசரி 56.08% விழுக்காடு வித்தியாசம், அதாவது 13.64%. சென்னையின் வாக்குப்பதிவு எப்போதுமே மாநிலத்தின் சராசரி வாக்குப்பதிவை தாண்டியும் இல்லை, நெருங்கி வந்ததும் இல்லை. கடந்த 20 ஆண்டுகளில் 2004இல் 60.6%மும், 2009இல் 73.1%மும், 2014இல் 73.7%மும், 2019இல் 73.3%மும் மக்களவைத் தேர்தல்களில் மாநில சராசரி வாக்குப்பதிவுக்கும் சென்னையின் வாக்குப்பதிவுக்கும் முறையே 13%, 10.3%, 11.9%, 10.8% வித்தியாசம் உண்டு. இதுக்கு விதிவிலக்காக 2006 சட்டமன்ற தேர்தலில்தான் அதிகபட்சமாக 64% பேர் சென்னையில் வாக்களித்திருக்கிறார்கள். அப்போது மாநிலத்தின் சராசரி வாக்குப்பதிவு 70.8%. மாநிலத்தின் சராசரியோடு ஒற்றை இலக்க வித்தியாசத்துக்கு சென்னை வாக்குப்பதிவு நெருங்கி வந்தது அப்போது மட்டுமே.
சென்னையில் மட்டுமல்ல, பெங்களூரு, மும்பை, கொல்கத்தா, ஹைதராபாத் போன்ற பெருநகரங்களில் வாக்குப்பதிவு குறைவாக இருப்பதாக தரவுகள் தெரிவிக்கின்றது. பெருநகரங்களில் வாடகைக்கு குடியிருப்போர் அதிகம். இவர்களில் கல்வி, வேலை வசதி, வீட்டு வாடகை உயர்வு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் அடிக்கடி வீடு மாறும்போது தங்கள் பெயரை ஒரு தொகுதியிலிருந்து இன்னொரு தொகுதிக்கு மாற்றிக்கொள்வதில் சுணக்கம் காட்டுகிறார்கள். வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கும் பகுதிக்கு வந்து வாக்களிப்பதிலும் மெத்தனம் காட்டுகிறார்கள். வாக்காளர் பட்டியலில் சென்னையில் பெயரை சேர்த்துவிட்டு தேர்தல் தொடர் விடுமுறைக்கு சொந்த ஊருக்கு செல்வது அல்லது சொந்த ஊர் சென்னை என இரண்டு இடங்களிலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பது போன்ற சிக்கல்களும் இதில் உண்டு. இது போன்ற சிக்கல்களை துல்லியமாக வாக்காளர் பட்டியலில் தயாரிப்பதன் மூலமே களைய முடியும். அதற்கு வாக்காளர் அடையாள எண்ணுடன் ஆதார் எண்ணையும் இணைப்பது ஒரு தீர்வாகும் இருக்கலாம். ஏற்கனவே ஆதார் எண்ணுடன் பல சேவைகள் இணைக்கப்பட்டுள்ளன. அதில் வாக்காளர் அடையாள எண்ணையும் சேர்ப்பது பலனளிக்கும். இந்த கருத்தை தலைமை தேர்தல் முன்னாள் ஆணையர் என். கோபாலசுவாமியும் வலியுறுத்தியிருக்கிறார். இதன் மூலம் ஒருவருக்கு ஒரு வாக்கு என்பது உறுதி செய்யப்படும். உள்ளாட்சி அமைப்புகளில் இறப்பு சான்றிதழுக்கு ஆதார் எண் கேட்கப்படுவதால் இறந்தவர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து எளிதாக நீக்கிவிடலாம். ஒருவர் ஆதாரில் வீட்டு முகவரியை திருத்தம் செய்யும்போது அதன் அடிப்படையில் வாக்காளர் வசிக்கும் இடத்துக்கு பெயரையும் மாற்றலாம். ஆதாரில் பதியப்பட்டுள்ள கைபேசி எண் மூலம் தேர்தல் ஆணைய பணியாளர்கள் வாக்காளர்களை தொடர்பு கொள்ள முடியும். தற்போது தன்னார்வ ரீதியில் ஆதார் எண்ணுடன் வாக்காளர் அடையாள எண் இணைக்கப்படுகிறது. அதை கட்டாயமாக்க தேவையான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையமும் மத்திய அரசும் மேற்கொள்ள வேண்டும். இது வாக்காளர் பட்டியலில் எளிமைப்படுத்தவும் எதிர்காலத்தில் வாக்குப்பதிவு அதிகரிக்கும் உதவக்கூடும் என்று நமது கடையர் செய்தி நிபுணர்களும் அங்கே கருத்தை பதிவு செய்து வருகிறார்கள். வாக்காளர்.